லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணிகள் காரணமாக வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மின்சார ரயில்களும் தாம்பரத்தில் இருந்து புறப்படும் தென் மாவட்ட விரைவு ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக எமது செய்தியாளர் அப்துல் காதர் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னையில் மிகப்பெரிய மூன்றாவது ரயில் நிலையமாக உள்ள தாம்பரம் ரயில் முனையத்தில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதற்காக ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரை ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக மின்சார ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் தாம்பரத்தில் இருந்து தென் மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய நெல்லை மற்றும் நாகர்கோவிலுக்கு செல்லக்கூடிய அதிவிரைவு ரயில்களும் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயில்கள் ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி வரை ரத்து செய்யப்படுவதாக தென்னக ரயில்வே அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று தினம் தென்னக ரயில்வே ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் மின்சார ரயில்கள் அனைத்துமே ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐம்பத்தி ஐந்து மின்சார ரயில்கள் தினந்தோறும் இந்த தாம்பரம் கடற்கரையில் இருந்து செங்கல்பட்டு வரை இயக்கப்படுகிறது. இந்த ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த மின்சார ரயில்களை நம்பியே சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் வேலை பார்க்கும் பணியாளர்கள் இருக்கின்றனர். செங்கல்பட்டிலிருந்து சென்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம், தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அரசு பணிகளை மேற்கொள்ள அரசு பணிகளை மேற்கொள்ள வருவதாகவும், அதே போல தனியார் நிறுவனத்துக்கு வருவதும் இந்த மின்சார ரயில்களை நம்பியே உள்ளனர். இதனால் இந்த மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவது ஆஹ் மிகுந்த ஒரு சிரமத்துக்கு உள்ளாயிருக்கின்றன. குறிப்பாக இந்த முழுமையாக இந்த மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டாலும் பகுதி நேரம் இடங்களாக இந்த மின்சார ரயில்களை இயக்கவும் தென்னக ரயில்வே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பல்லாவரத்தில் இருந்து சென்னை கடற்கரை வரை அந்த பகுதி நேரம் பகுதியாக அந்த மின்சார ரயில்கள் ஒரு பக்கம் இயக்கப்படுவதாகவும், அதே போல் கூடுவாஞ்சேரியிலிருந்து செங்கல்பட்டு வரை மறுமார்க்கமாக அந்த ரயில்கள் இயக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பல்லாவரத்திலிருந்து கூடுவாஞ்சேரி வரை இந்த மின்சார ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக பல்லாவரம், குரோம்பேட்டை, சானிட்டோரியம், தாம்பரம், பெருங்குளத்தூர், வண்டலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட இருப்பதால் இந்த பகுதிகளில் மின்சார ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மக்கள் கடுமையான ஒரு அவதிக்குள் ஆக நேரிடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனை இதை சரிக்கட்டுவதற்காக போக்குவரத்து துறையும் இந்த பகுதியில் அதிகமான ஒரு போக்குவரத்தை இயக்கப்பட வேண்டும் எனவும் பொதுமக்கள் சார்பில் ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. மேலும் இந்த ஜிஎஸ்டி சாலையில் ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதி. எனவே ரயில்கள் ரத்தின் காரணமாக போக்குவரத்து நெரிசலும் அதிகமாக ஏற்பட வாய்ப்புள்ளதால் அந்த போக்குவரத்து நெரிசலையும் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதும் இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக தாம்பரத்தில் இருந்து அப்துல் காதர்.